ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த 10 மாதங்களை கடந்து 11வது மாதத்தை கடக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சூழ்நிலை, எவ்வளோ நிந்தைகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ காரியங்கள் எல்லாவற்றையும் தள்ளி 10 மாதங்களை காணும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த 11வது மாதத்திலே முதல் தேதியின் வாக்கு தத்துவம் தேவன் எனக்கு கொடுத்த நல்ல வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 41ஆம் அதிகாரம் 13வது வசனம் 14வது வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, உனக்கு நான் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 2 வசனங்களிலும் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று தேவன் மீண்டும் மீண்டும் என்னோடு கூட வேதத்தின் மூலியமாக இடைப்பட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 11வது மாதம் எப்படிப்பட்ட மாதமாய் இருக்கும்? பயப்படாமல் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் நமக்கு துணையாய் இருந்தால் நம்ம எப்படி இருப்போமா? இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களும் உள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட, எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் கூட, அது எல்லாவற்றையும் தகர்த்து எறியும்படியாக தேவன் நமக்கு துணையாயிருப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய காரியங்களில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஜெபத்திலே, உபவாசத்திலே, ஊழியங்களிலே, கொடுக்கிற காரியங்களிலே நீங்கள் உத்தமமும் உண்மையாக இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 11வது மாதத்திலே வாட்ஸ்அப்பில் கர்த்தருடைய கிருபையினாலே நான் வார்த்தையை எழுதியிருக்கிறேன். அதை படித்து நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக நான் உங்களோடு கூட வாஞ்சிக்கிறேன். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி என்னோடு கூட இணைந்து ஜெபிங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. 10 மாதங்களை கடந்து வந்து 11வது மாதத்தை காணும்படியாய் தேவன் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். பலவீனத்தினாலே, வியாதினாலே, பிரச்சனையினாலே, கடன் பாரத்தினாலே, நிந்தையினாலே, அவமானத்தினாலே பயந்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் தாமே நீ பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. இந்த மாதம் முழுவதும் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை அவர்கள் எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் பயப்படாதபடி அவர்கள் கர்த்தர் துணை இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன்.
உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லப்படுகிறதே, கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படியாய் ஸ்தோத்தரிக்கிற ராஜா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் உத்தமமும் உண்மையுமாய் இருந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, தேவனுடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபையும் உதவியும் செய்யுங்க. என்னோடு கூட இணைஞ்சு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு துணை நில்லுங்க. போகும்போதும் வரும்பொழுதும் தேவன் பாதுகாப்பா இருங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பா, அவனுக்கு துணையாய் இருந்து எப்படி தாவீதை காப்பாற்றினீரோ, எப்படி மோசேயை காப்பாற்றினீரோ, எப்படி யோசுவாவை துணை நின்று தேவன் காப்பாற்றினீரோ, அப்படியாக தேவன் தாமே இந்த மாதம் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற, உம்மை நோக்கி கெஞ்சுகிற, உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் துணை நின்று அவர்கள் எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நாங்கள் சிறுக நீங்கள் பெருக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் துணையாயிருந்து உங்களை எல்லா ஆபத்திலிருந்து பாதுகாத்து உங்களை காப்பாற்றி கர்த்தர் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.